வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெறும் பேரை மட்டும் வச்சு வசியம் பண்ண முடியுமா குருஜின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கன்ஃபார்ம் பண்ணலாம்ப்பா. ஏன்னா நம்மக்கிட்ட வரவங்க நிறைய பேர் ஃபோட்டோ வச்சுருக்க மாட்டீங்க, பேர் மட்டும்தான் தெரியும். குருஜி ரொம்ப நாள் பிரிஞ்சிட்டாங்க, ஏன்னா அவங்க ஃபோட்டோலாம் இப்போ இல்லை, டெலீட் ஆகிடுச்சி, அவங்கள வசியம் பண்ணணுமா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா அவங்க கூட வாழணும்னு உங்களுக்கு ஆசை, ரொம்ப நாள் கழித்து பிரிஞ்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஒருத்தவங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் அவங்க ஃபோட்டோ எதுவுமே இருக்காது, பேர் மட்டும் தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? பேரை மட்டும் வச்சு வசியம் பண்ணிடலாங்க. உங்கள் ஃபோட்டோ உங்கள் பேர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே உங்கள் ஃபோட்டோவை பிரிண்ட் அவுட் எடுத்து பூஜை இன்னைக்கு முடிச்சோம்னாக்கா நாளையிலேருந்து நீங்கள் சரியாக பன்னெண்டு நாள் கணக்கு வச்சுக்கணும். பன்னெண்டே நாளில் பூஜையிலேருந்து ரிசல்ட் வந்து கன்ஃபார்மாக வந்துடும். பன்னெண்டு நாளுக்கு ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா ஆகாதுங்க. சரிங்களா? அதனால் இன்னொருத்தவங்க விட்டுட்டு போகிறாங்க, இவங்க பிரிஞ்சிட்டாங்க அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. சில பேர் சூசைட்லாம் பண்ணிக்கிறீங்க, அதெல்லாம் வேணாம். எண்ணங்கள் தான், பாசிட்டிவாக இருங்க. வசியம் பண்ணணுன்னா கால் பண்ணுங்கள்.